ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்ரியும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், Kerala lottery யும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா டபுள் போர்டெல்லாம் பாஸ் ஆகிருக்கு நண்பா. நல்ல மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருந்துருக்கு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நமக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். 26/9/2024க்கான நல்ல ஒரு ட்ரிக்கு எடுத்திருக்கேன் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஏபி ஆல் போர்டு இல்லை பாக்ஸு கம்பல்சரிக்கான ஒரு பிசி வெற்றினாச்சுன்னா கொடுத்துருப்பேன் நண்பா. அதே மாதிரி ஏபிஎஸ் பிசியில் பார்த்தாலும் நம்மளுக்கு பிசிக்கான ஒரு வெற்றி இல்லைன்னா ஏசிக்கான ஒரு வெற்றி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போய் எடுத்திருக்கேன் நண்பா. நேற்று நான் அப்படி தான் கொடுத்துருந்தேன். நேற்று ஆல் போர்டு ஏபிஎஸ் பிசிலாம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் போர்டு மாதிரி நம்மளுக்கு உட்காந்துருக்கு நண்பா. இன்றைக்கி 26/9/2024க்கான 1 மணி dear lottery all board guessing பாருங்கள் 03, ஏபிஏசிபிசி பாருங்கள் 01 03 60 13 68 63 81 35. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 3 3 1 6 3 6 1 3 3 6 0 1 0 6 0 1 8 3 5 1. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் A board 3 1, B board 6 0, C board நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. உங்களுக்கு நான் ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. நம்மளுக்கு கேரளா லாட்ரியான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள் 6 5, ஏபிஏசிபிசி பாருங்கள் 9 3 7 3 1 0 5 1 5 6 1 5 2 6 2 5 7 1. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 6 1 1 3 2 6 9 2 3 7 3 5 8 3 1 9 5 1. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் A board 6 7, B board 2 1, C board 3 9 நண்பா. நண்பா Kerala lottery நேற்று நம்மளுக்கு போர்டு மாறி இருக்கு நண்பா. இருந்தாலுமே நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துருக்கு. நேற்று நம்மளுக்கு எல்லாமே பவரில் தான் நண்பா போச்சு. ஆனால் டபுள் போர்டெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி அதே ட்ரிக்கில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா ஒரு கெஸ்ஸிங் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து Kerala lottery வெற்றி பெறத்துக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா. ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நீங்கள் போகிற ஒரு லைக்குக்கு நம்மளுக்கு மோட்டிவேஷன் ஆகி கெஸ்ஸிங் நல்ல ஒரு கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பா. பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 14, ஏபிஏசி பிசி பாருங்கள். 468141, 042624, 732086. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 542241, 461514, 346490. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 52, B board 61, C board 49. நல்லா இதுலேயும் 6 மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நான் எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் வரும்னு நம்பிக்கை இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா இது ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. 6 மணியை பொறுத்த அளவுக்கு நேற்று நம்மளுக்கு செஸ்ட்டில் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் பாக்ஸுக்கு தான் நண்பா நான் ஃபுல் ஃபோக்கஸ் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். ஆல் போர்டு கூட நம்மளுக்கு ஃபோக்கஸ் இல்லை. அந்த 3 டிஜிட்டல் வந்து நான் கம்பல்சரி வெற்றி கொடுக்கணுங்கிறதுக்காக பாக்ஸுக்கு பொறுத்தளவுக்கு தான் இப்போ நான் கெஸ்ஸிங்கே எடுத்துக்கிட்டு இருக்கேன். போர்டுக்கும் பாக்ஸுக்கும் தான் நண்பா இப்போ நான் முக்கியத்துவம் ரொம்ப கொடுத்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஃபுல் பாக்ஸு வெற்றி நம்ம கொடுத்து ரொம்ப நாளாக ஆச்சுங்கிறதுனால பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு கிடைக்கும்ட்டு நானும் போர்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றேன், 2 நம்பர்லாம் கொடுத்துட்றேன். ஆனால் நம்மளுக்கு பாக்ஸில் பிசி மட்டும் தான் நண்பா கொடுக்குறேன். நம்ம ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுக்க முடியல. நீங்கள் பார்ப்போம் நண்பா. இன்றைக்கி கடவுளோட ஆசையோட தான் போட்டிருக்கேன். பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி மட்டும் ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கை இருக்குது. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 2, ஏபிஏசி பிசி பாருங்கள். 732872, 924213. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 860360, 613319, 409341. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 8 6, B board 1 4, C board 9 0. இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். 8 மணிக்கும் நேற்று நம்மளுக்கு டபுள் போர்டு கொடுத்துருந்தேன். 1 6 6க்கு நான் 6 ஆல் போர்டில் கொடுத்துருந்தேன். நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துச்சு. இங்கே ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா 6 1 வச்சுருக்கோம். ஆனால் 1 6ன்னு வச்சுருந்தோம்னா டபுள் போர்டு வெற்றி கிடச்சிருக்கோம். ஆனால் போர்டு மாதிரி நம்மளுக்கு வெற்றி கிடச்சிச்சு. பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 6 1 வச்சுருக்கோம் நண்பா. இன்னொரு 1 இன்னொரு 6 வச்சுருந்தோம்னா டபுள்ஸ் மட்டும் வச்சுருந்தோம்னா நேற்று நல்ல ஒரு பக்கா ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துருக்கலாம். நேற்று செஸ்ட்டில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு பாக்ஸோடு தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. ஆனால் நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வந்துடும் நண்பா. கண்டினியூவாக வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் பாரு வீடியோ நண்பா.